இஸ்லாத்துடைய அடிப்படை ஆதாரங்கள் இரண்டு. ஒன்று, இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பது. இரண்டாவது, முகமது நபி அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ வேண்டும் என்பது. இறைவனை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும் என்பதிலே முஸ்லிம் சமுதாயம் இறந்தவர்களை எல்லாம் வழிபடுகிற ஒரு தவறான காரியத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனை கண்டித்து சீர்திருத்துகிற விதமாக கடந்த ஆண்டு திருச்சியில் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய மாநிலம் தழுவிய மாநாட்டை நடத்தினோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளைத்தான் இஸ்லாத்தின் பெயரால் பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற வகையில் தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்டம் தோறும் முஹம்மதுர் ரசூலுல்லா, முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக மாநாடுகளை நடத்தி முஸ்லிம்களுக்கிடையிலே தூய்மையான இஸ்லாம் குறித்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினம் காஞ்சி மேற்கு மாவட்டத்தின் சார்பில் தற்பொழுது மாவட்ட மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதிலே குறிப்பாக நடந்து முடிந்த ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசும் காவல்துறையும் நடந்து கொண்ட நடவடிக்கை மிக மிக மோசமானது, வன்மையாக கண்டிக்க தகுந்தது. ஏனென்றால் உலகமே பாராட்டுகிற, வியந்து பார்க்கிற அளவிற்கு பல நாட்களாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் இறுதி நாளில் வேண்டுமென்றே எதிர்காலத்தில் இது போன்ற கூட்டம் அரங்கேறிவிடக் கூடாது, போராட்டத்தின் பெயரால் மக்கள் குழுமிவிடக் கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட தாக்குதலை காவல்துறையும் அரசும் திட்டமிட்டே நடத்தி இருக்கிறதோ என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். அதற்குரிய ஆதாரங்கள், சான்றுகள் தொலைக்காட்சிகளிலும் இன்னபிற முகநூல் சமூக வலைதளங்களிலேயும் ஏராளமாக பரவி இருக்கிறது. எனவே இந்த காரியம் வன்மையாக கண்டிக்க தகுந்தது. இதிலே ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் அனைவர் மீதும் முறையான புலன் விசாரணை செய்து உரிய நடவடிக்கையை பாரபட்சம் இல்லாமல் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம். அடுத்து இதனுடைய தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் இது குறித்து விளக்கமளித்த முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை குறித்த கேள்வி எழுப்புகிற பொழுது அது தகுந்த ஆதாரங்கள் கிடைத்தால் அதற்குரிய விசாரணை நடைபெறும், அது தண்டிக்கப்படும் என்று சொல்லி போகிற போக்கில் ஒற்றை வரியிலே பதிலளித்து செல்லுகிற முதலமைச்சர் அவர்கள் முஸ்லிம்களுடைய பெயரை கொச்சைப்படுத்துகிற வகையில் ஒரு போட்டோ ஆதாரத்தை காட்டி ஒசாமா பின் லேடனுடைய போட்டோ அங்கே பயன்படுத்தி இருக்கிறார்கள், எனவே சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்து விட்டார்கள், அதற்காகத்தான் சாகடிக்க வேண்டியவர்களை சாகடிக்காமல் நாங்கள் வெறுமனே தடியடியோடு கலைத்திருக்கிறோம் என்கிற அளவிற்கு அதை மென்மைப்படுத்தி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். முதலமைச்சர் சொல்லுகிற ஒரு தகவல் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலாக, சட்டமன்றத்தில் சொல்லுகிற தகவல் தகுந்த சான்றுகள் மற்றும் ஆதாரங்களோடு சொல்லப்படுகிற தகவலாக இருக்க வேண்டும்.
இந்த புகைப்பட ஆதாரத்தை பொறுத்த வரைக்கும் அது யார் பயன்படுத்தினார்கள் என்பதை கண்டறிவதற்கு பத்து மாத கால விசாரணை தேவையில்லை. பத்து நிமிட ஆராய்ச்சி போதுமானது. சகாயம் ஐ ஏ எஸ் அவர்கள் கூட அது குறித்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவரும் வெளியிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தகவலை கூட ஊர்ஜிதம் செய்யாமல் மொட்டையாக இந்த படத்தை காட்டுவதனுடைய விளைவு என்ன, அது குறித்த தகவலை முழுமையாக சொல்லாமல் மொட்டையாக சொன்னது ஏதோ முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக ஏற்கனவே ஆல்ரெடி பலரும் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் முதலமைச்சரும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை, அதுவும் எப்படிப்பட்ட வார்த்தை, யார் பாரதிய ஜனதா கட்சியும் இந்துத்துவ சக்திகளும் முஸ்லிம்கள் குறித்து எப்படிப்பட்ட வெறுப்புணர்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்களோ, வெறுப்பு பிரச்சாரத்தை, தப்பான பிரச்சாரத்தை, அதை உண்மைப்படுத்துகிற வகை, அதை கூட ஹெச் ராஜா கூட தன்னுடைய பேட்டியில் அதை குறிப்பிட்டிருந்தார். முஸ்லிம்களுக்கு இங்க என்ன வேலை இருக்கிறது, தவ்ஹீத் ஜமாத்துக்கு என்ன வேலை இருக்கிறது என்றெல்லாம் அவர் கேட்டிருந்தார். அவர்கள் பயன்படுத்துகிற அதே துணியிலேயே முதலமைச்சர் பயன்படுத்தி இருக்கிறார். இதுவும் வன்மையாக கண்டனத்திற்குரியது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அதை கடும் கண்டனத்தை அதற்கு தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்து இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் காவல்துறையினுடைய நடவடிக்கை சரியானதா, அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை சரியானதா, எவ்வாறு நடந்திருக்க வேண்டும், இதில் நடந்திருக்கிற சரி என்ன, தவறு என்ன, மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் என்ன, அதை சரி செய்வதற்குரிய வழிமுறைகள் என்ன என்பதையெல்லாம் விளக்குகிற வகையிலும் காவல்துறையினுடைய நடவடிக்கைகளுக்கு உரிய கண்டனத்தை பதிவு செய்கிற வகையிலும் மிகப்பெரிய ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்த நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எதிர்வருகிற ஐந்தாம் தேதி மாலை மண்ணடியில், சென்னை மண்ணடியில் அந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மூத்த அறிஞர் சகோதரர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கண்டன உரை நிகழ்த்துகிறார்கள்.
மெரினா பக்கத்துல வந்து யாரும் வந்து குழு குழுமாத அளவுக்கு தடை தடை விதிச்சிருக்காங்க. அதை பற்றி என்ன?
மெரினாவுடைய தடை என்பது அவர்கள் ஏற்கனவே நடைபெற்ற தடியடியே பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் செய்த வேலைதான். அதே காரியத்தை தொடர்வதற்காகத்தான் இந்த தடையை இப்போது விதித்திருக்கிறார்கள். அது கூட நீண்ட கால தடை விதிக்கவில்லை. அதுலேயும் ஒரு வேலை பார்க்க அடுத்து பிப்ரவரி பதினாலு எல்லாம் வருகிறது. அதையெல்லாம் அனுசரித்து வாட்ஸ்அப்பிலே செய்திகள் பரவி இருக்கிறது என்ற என்பதை காரணம் காட்டி சொல்லி இருக்கிறார்கள். நாம் பார்த்த வரைக்கும், விசாரித்த வரைக்கும், ஊடகத்துறை நண்பர்கள் உட்பட அத்தனை பேரிடத்திலும் கேட்ட வரைக்கும் அப்படி எந்த செய்தியும் வாட்ஸ்அப்பில் பரவவே இல்லை. வேண்டுமென்றே பொய்யான தகவலை சொல்லிவிட்டு மீண்டும் பயத்தை அதிகரிப்பதற்காக இந்த தடையை அவர்கள் போட்டிருக்கிறார்கள்.
அந்த ட்ரம்ப் வந்து ஆஹ், அந்த இஸ்லாமிய நாடுகளை வந்து தடை விதிச்சு ஒரு கோப்புக்கு கையெழுத்து போட்டுட்டாரு. இந்தியாவை சேர்ந்த பல முஸ்லீம்கள் வந்து அமெரிக்கால வந்து குடிபெயர்ந்து அந்த சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இது தொடர்பாக வந்து உங்களுடைய பார்வையில இந்திய முஸ்லீம் எப்படி வந்து பாதிப்படைப்பாங்க இந்த இந்த ஒரு இந்த கோப்பு கையெழுத்து மூலமா?
ட்ரம்புடைய கையெழுத்தினால முஸ்லீம்கள், குறிப்பா இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
அவர் வந்து ஒரு சில நாடுகளுக்கு அந்த பட்டியலை போட்டிருக்கிறாரு. ஏற்கனவே இது மாதிரி அமெரிக்கா இதே போல அவர்களுக்கு பொருளாதார தடையெல்லாம் விதித்த நாடுகள் தான் அது. ஈரானு, ஈராக் எல்லாமே அந்த பட்டியலில் உள்ள நாடுகள் தான் ஏற்கனவே செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த தடை விதிப்பினால் கடந்த காலத்தில் அவர்கள் பாதிப்பை அனுபவித்திருந்தாலும் அதற்கு பிறகு வந்த நாட்களில் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வந்து சுயமாகவே ஈரான் எல்லாம் சுயமாகவே தன்னெழுச்சியோடு தன்னுடைய சொந்த காலில் இருக்கிற அளவிற்கு பலத்தோடு வளர்ந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே ட்ரம்புடைய இந்த அறிவிப்பின் வழியாக சோர்ந்து கிடக்கிற நாடுகள் கூட இன்னும் தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்குமே தவிர எந்த விதத்திலும் முஸ்லீம்களையோ முஸ்லீம் நாடுகளையோ அது பாதிக்காது.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஏன் ஜல்லிக்கட்டுல கலந்துன்னு எச் ராஜா கேட்டாங்க. அதுக்கு நீங்க எதுவும் பதில் கொடுத்துருக்கீங்களா? அது என்ன சொல்றீங்க?
உங்க கேள்வியே வித்தியாசமா இருக்குது. ஏன் கலந்துக்கிறாங்கன்னா, தவ்ஹீத் ஜமாத் ஏன் கலந்துருக்காங்கன்னா தமிழ்நாடே கலந்துக்குது.
இல்ல இல்ல. ம்.
இதுல எங்களுடைய பார்வை என்னன்னு கேட்டா, பொதுவாக ஜல்லிக்கட்டு குறித்து எங்களுடைய பார்வை வித்தியாசமானது. அது பொதுவா பல கட்டங்களை நாங்க வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க எப்படி பார்க்கிறோம்னு கேட்டா, நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதிகாரத்தை வைத்துக் கொண்டு காலம் காலமாக ஒரு மக்களிடத்திலே கடைபிடிக்கப்படுகிற ஒரு பண்பாடாக, கலாச்சாரமாக, வழிபாடாக, நம்பிக்கை சார்ந்த ஒன்றாக பயன்பாட்டிலே இருக்கின்ற ஒன்றில் அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே மூக்கை நுழைப்பது சரியானது அல்ல. அது இந்திய தேசத்தினுடைய ஒற்றுமைக்கு உகந்ததும் அல்ல. அதுல ஆயிரத்தி எட்டு கோஷம் போட்டாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ வந்து போராட்டத்துல வந்து கடுமையா தனிநாடு பேசிவிட்டாங்க. போலீஸ்காரங்களை பத்தி பேசும்பொழுது யாரோ ரெண்டு பேரும் செஞ்சதுக்காக வேண்டி மொத்த போலீஸையும் குறை சொல்லக்கூடாதுங்கிறாங்க. போராட்டத்துல யாரோ ரெண்டு பேரும் தனிநாடு கேட்டு போட்டாங்களா, ஆனா மொத்த பேரையும் போட்டு அடிப்பாங்களா? அந்த அந்த விவாதம் தனி. ஆனாலும் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு உள்ளே நுழைப்பது என்பது நம்பிக்கை சார்ந்த, பண்பாடு சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு பெரிய கொந்தளிப்பை அது உண்டாகும். அதைத்தான் ஜல்லிக்கட்டு போராட்டமும் காட்டி இருக்கிறது. இது எல்லா மதத்துக்கும் நான் சொல்றோம், இது ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் உள்ளதில்லை. ஒரு கிறிஸ்தவருடைய நம்பிக்கையோ, இந்து மதத்தினுடைய வேறு பல வழிபாட்டு நம்பிக்கையோ, முஸ்லீம்களுடைய நம்பிக்கையோ, எந்த நம்பிக்கையிலும் நீங்க நுழையாதீங்க. இன்னும் சொல்ல போனா நம்முடைய அரசியல் சாசனத்தை தொகுத்து கொடுத்தவர்கள் அதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. அதனாலதான் இந்த தேசத்தை மதச்சார்பின்மை தேசம் என்று எழுதி வைத்தார்கள். அரசியல் சாசனத்துடைய முதல் பக்கமே அதைத்தான் சொல்கிறது. இந்த நாடு சமதர்ம சமுதாய மதச்சார்பற்ற குடியரசு என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா மதம் சார்ந்த விஷயங்களில் உள்ள மூக்கு நுழைக்க கூடாதுங்கிற அந்த வரிக்குள்ளே வருகிறது. வேறு பல விதிகள்ல இருபத்தி ஐந்தாவது விதி எல்லாம் அதைத்தான் சொல்கிறது. அவங்களுக்கு அடிப்படை ரைட்ஸ் இருக்கிறது, யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு. ஒருவேளை தப்பாவே இருந்துச்சுன்னா, அரசின் பார்வையில சட்டத்தின் பார்வையில தப்பு என்றால் அரசு என்ன செய்ய வேண்டும்? அதை மக்களுக்கு புரிய வைக்கணும், கன்வின்ஸ் பண்ணணும். நீங்க செய்யற தப்பு, இப்படி செய்யக்கூடாது, வென்றெடுக்கிற வேலைகளை பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றதா இருந்தா, நம்முடைய அரசியல் சாசன சட்டப்படி இந்தியாவினுடைய ஆட்சி மொழி ஹிந்தி. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நடப்புல அது இல்ல. ஆட்சி மொழியாக ஹிந்தி இல்ல, வேறு பல மொழிகளை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். என்ன காரணம்? அன்னைக்கு நேரு கொடுத்த வாக்குறுதி. நேரு என்ன சொன்னாரு? ஆட்சி மொழி இந்திய சட்டம் இருக்கிறது, மக்கள் ஒத்துக்கொள்ளாதவரை நாங்கள் மக்கள் மீது திணிக்க மாட்டோம்னாரு.
இதுதான் ஒரு நேர்மையான ஒரு நல்ல அரசியல். பிரதமர், கட்சி அனைவருடைய பார்வையாகவும் இருக்க வேண்டும். அந்த பார்வையை இழந்ததுதான் பிரச்சனைக்கான காரணம்.
தொடர்ந்து இது மாதிரி தமிழர் நலன் சார்ந்த போராட்டங்களை தவ்ஹீத் ஜமாத் கலந்துக்குமா?
பொதுவாக மக்களின் நலன், தமிழர், தெலுங்கர், கன்னடர் என்ற பிரிவினை தௌஹீத் ஜமாத்திடத்தில் கிடையாது. இந்தியர் என்ற பிரிவு கூட எங்களிடத்தில் கிடையாது. வேற எங்கேயோ ஒரு இடத்துல அடிபட்டாலும், ஈராக்கில் பாதிக்கப்பட்டாலும் அமெரிக்கால பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் குரல் கொடுப்போம், அது குறித்த கண்டனங்களை பதிவு செய்வோம், அதற்காக பாடுபடுவோம். அதனால மொழி சார்ந்து இயங்குகிறவர்கள் அல்ல, மக்களின் நலன் சார்ந்து இயங்குகிறவர்கள். நலன் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தௌஹீத் ஜமாத்தினுடைய பங்களிப்பு கட்டாயம் இருக்கும்.
ஆதி வந்து பொத்தாம் பொதுவா ஒரு இஸ்லாமிய இயக்கங்களை வந்து ஆன்டி ஆன்டி நேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொத்தம் பொதுவா ஒரு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து உங்க கருத்து நீங்க என்ன?
ஆதி அதாவது அவர் ஒரு தெளிவான சிந்தனை உள்ளவரா தெரியல. நீங்க அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா தெரியும். முதல்ல ஒண்ணு சொல்றாரு, என்ன மட்டும் அப்படி உல்டா பேசுறாரு. முதல் வாசகத்தை பார்த்தா ஏதோ முஸ்லீம்களுக்கு எதிரான கருத்தை சொல்ல வர்ற ஒரு மாதிரியான ஒரு தோற்றம் வருகிறது. அடுத்த வாசகத்தை பார்த்தா சென்னை வெள்ளத்துல அப்படி நின்னாங்க இப்படி நின்னாங்க, முஸ்லீம்களை அடிச்சுக்க முடியாதுங்கிறார். அதனால அவருடைய பேச்சை நாங்கள் ஒரு பேச்சாக எடுத்துக்கொள்ளல, முரண்பாடு என்று ஒதுக்கி தள்ளுகிறோம்.
பொன் ராதாகிருஷ்ணன் ராஜா வந்து அவர் கருத்து சொல்லியிருக்காரு, ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லீம்களை வந்து துன்புறுத்தக்கூடாது. அது அப்ப எச் ராஜா வந்து தவ்ஹீத் ஜமாத்லாம் அதில் கலந்துக்குதுன்னு கேட்டுக்கிறாரு.
பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் பொழுது முஸ்லீம்கள் நடத்திய தொழுகையை அதுல என்ன ஒரு மதத்தை சார்ந்தவங்க வழிபாடு நடத்துறாங்களே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இவர்கள் இப்படிதான் கேட்பாங்க, இவர்களிடமிருந்து இதை தவிர வேற ஒண்ணும் வராது. ஆச்சரியப்படுகிற செய்தி ஒன்றும் இல்லை. ஆனாலும் சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காக ஆரம்ப காலத்திலிருந்து அவர்கள் என்ன வழிமுறையை கடைபிடித்தார்களோ அதைத்தான் இங்கேயும் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. நான் சாதாரணமா கேட்கிறேன், போராட்டத்துல முஸ்லீம்கள் பங்கெடுக்க கூடாது என்று எதுவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா? அல்லது முஸ்லீம்கள் கலந்து கொள்ளக்கூடாத ஆர்ப்பாட்டமா? முஸ்லீம்கள் கலந்து கொள்ளலாம் என்றால் முஸ்லீம் செய்கிற ஒரு காரியத்தை இங்கே செய்வதிலே என்ன யாரு யார் தடை விதித்து விட முடியும்? முஸ்லீம்கள் எங்கு கூடினாலும் அங்கே அவர்களுடைய தொழுகை நேரம் வந்தால் தொழுவது வழக்கம். பயணத்திலே இருக்கிறவர் பேருந்திலே அமர்ந்திருக்கிற பொழுது பயணிக்கிற பொழுது பேருந்திலே தொழுவார்கள், ரயிலிலே பயணிக்கிற பொழுது ரயிலிலே தொழுவார்கள், பேருந்து நிலையத்தில் தொழுவார்கள், பொது இடத்தில் தொழுவார்கள். அந்த நேரம் கிடக்கிற பொழுது யாருக்கும் அது இடையூறாக இருப்பதில்லை என்கிற காரணத்தினால் இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல போராட்டத்தில் கலந்து கொண்ட சில முஸ்லிம்கள் அந்த நேரத்தில் தொழ வேண்டிய தொழுகை அங்கே தொழுவதை இவர் ஏன் குற்றமாக பார்க்கிறார்? அப்படியானால் இந்துக்களை முஸ்லிம்களை இவர் பிரித்தால் நினைக்கிறார் என்பது தெளிவாகிறது ஒன்று. அடுத்து நான் கேட்கிறேன், உண்மையிலே இது இந்து மக்களையோ வேறு யாரையும் குறை சொல்வதற்கோ வேறு மதத்தவர்களுடைய மனதை புண்படுத்துவதற்காகவோ கேட்கிற கேள்வி அல்ல. இவர் இந்த கேள்வியை வைத்ததனால் எதிர்கேள்வியாக நான் முன்வைக்கிறேன். மெரினா கடற்கரை பொதுவான இடம், பொதுமக்கள் கூடிய இடத்திலே முஸ்லிம்களுடைய வழிபாடு கேள்விக்குறி என்று சொன்னால் அரசுக்கு சொந்தமான, எப்படிப்பட்ட அரசு? மதச்சார்பற்ற அரசு, எந்த மதத்தையும் சாராத அரசுக்கு சொந்தமான அலுவலகங்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்குரிய வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது, வழிபாட்டு புகைப்படங்கள் இருக்கிறது, வழிபாடுகள் செய்யப்படுகிறது, ஆயுத பூஜைகள் என்று ஆயுத பூஜைகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. மதுரையிலே யாகமெல்லாம் நடத்தி அரசு அலுவலகத்தில் ஆட்சியருடைய அலுவலகத்திலே அது போன்ற காரியங்களை எல்லாம் செய்தார்களே, அப்பொழுதெல்லாம் பொன் ராதாகிருஷ்ணன் எங்கே போனார்? முஸ்லீம்கள் தொழுது இவருக்கு ஒரு கேள்வி ஆகிவிட்டதா? அது யாரை இடையூறு செய்கிற காரியமும் இல்லை. வேண்டுமென்று முஸ்லீம்கள் மீது கெட்டெண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக இவர் கேட்கிற கேள்வி. இது போன்ற கேள்விகளை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி கேட்டு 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 மக்களிடத்திலே நாளுக்கு நாள் நம்பிக்கை இழந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் கேட்கட்டும், இன்னும் அவர்களை பற்றி மக்கள் முழுமையாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதுதான் இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். ஹெச் ராஜா முஸ்லீம்கள் ஏன் இதுல கலந்துக்கிறாங்க என்று கேட்கிறார். அது குறித்து கேட்பதற்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கு நான் கேட்கிறேன். இவர் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறார் என்றால், அவங்களுடைய பாலிசி இது மாதிரி யாரும் மொத்த மக்களும் கூடிவிடக் கூடாது என்று அவர்கள் விரும்பினார்கள். மக்கள் ஒன்றுபடக்கூடாது என்பது அவர்களுடைய விருப்பம். இங்கே நாம் அனைவரும் ஒன்றுபடுவதை பார்த்தவுடன் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அதான் காரணம். இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாம் அண்ணன் தம்பியா கூடி உட்கார்ந்து போராட்டம் செய்யறதை பார்த்த உடனே இந்த இதுதானே வரக்கூடாதுன்னு நினைச்சோம். இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிச்சு வச்சா தானே நம்முடைய பருப்பு வேகும், ஆனால் இவங்க சேர்ந்துருவாங்க போல இருக்க என்ற பயத்தின் வெளிப்பாடாகத்தான் இந்த கேள்வி அவர் கேட்டிருக்கிறார். இப்பொழுது மட்டுமல்ல, இதற்கு முன்னரும் பல நேரங்களில் வாய்த்துடுக்கான வார்த்தைகளை தொடர்ச்சியாக அவர் பயன்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அதற்குரிய பின் விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த லெட்டர் பேர்ல நீங்க வந்து நாளைக்கு கலந்துக்கிறதுக்காக அது நீங்க பார்த்த மாதிரி இல்லையா? அது லெட்டர் பேர்ல போட்டு வந்து பார்த்தோம் வாட்ஸ்அப்ல. அப்படி இல்லைன்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது.
இல்ல, அந்த மாதிரி அறிவிப்பு எதுவும் நாங்க வெளியிடல.
அப்ப உங்க லெட்டர் பேர்ல தான் வந்தது.
அது யாரோ கள்ளத்தனமா செஞ்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய லெட்டர் பேட்ல நீங்க லெட்டர் பேட் பார்த்தாலே தெரியும், மேல தலைப்பு பாத்தீங்கன்னா தலைமையகமா இருக்கிறது, கீழே உள்ள பகுதியை பாத்தீங்கன்னா கையெழுத்து போக்குவரத்து ஒரு மாவட்டத்துடைய கையெழுத்தா இருக்கிறது. நாங்க வெளியிட்டதில்லை, எங்களுடைய பேரில் போர்ஜரியாக வேறு ஆட்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. எங்களுடைய அறிவிப்பு எதுவாக இருந்தாலும் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான தளங்களில் வெளியிடுவோம். உணர்வு வார இதழ் இருக்கிறது, அதிலே எங்களுடைய அறிவிப்பு வெளியாகும். டிஎன்டிஜே டாட் நெட் இருக்கிறது, ஆன்லைன் பிஜே டாட் காம் இருக்கிறது, தௌஹீத் ஜமாத் என்ற முகநூல் பக்கம் இருக்கிறது. இவைதான் எங்களுடைய அதிகாரப்பூர்வ தளங்கள். இதிலே வெளியிடப்படுவதுதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தி.
ஹெச்ராஜ் என்ன சொன்னார்னா, மாட்டுக்கறி அறுத்த திங்க நீ உனக்கு என்ன மாட்டு மேல கருத்துன்னு கேட்டார். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இல்ல, இது அந்த கேள்வி எனக்கு ஆச்சரியமா இருக்குங்கிறேன். அதாவது மாட்டுக்கறியை அறுத்து தின்னா இந்த கோரிக்கைக்கு வரக்கூடாதுன்னு நீ நீதிமன்றம் தலையிடாத, பீட்டாவை தடை பண்ணு, ப்ளூ கிராஸ தடை பண்ணு என்று கேட்பதற்கு நான் மாட்டுக்கறி அறுத்து திங்கிறது எங்க முரணா இருக்கிறது? தமிழ் பாரம்பரியம் என்றுதான் நம்ம போராட்டத்தில் பேசணும். தமிழ் பாரம்பரியம் என்ன சொல்கிறது? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. வள்ளுவன் சொன்ன அருமையான செய்தி, உண்பதற்கு தேவையானது நீ உண்டு விடு, பகுத்து உண்ணு, எதையெல்லாம் உண்ணணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் சாப்பிடு, பல்லுயிர் ஓம்பணும், நீ எதை உண்ணுகிறாயோ அதை வளர்க்கிற வேலைகளையும் சேர்த்து செய்யுன்னு சொன்னார். நான் மாட்டை உண்ணுகிறேன் என்றால் மாட்டை வளர்க்கிற வேலையும் சேர்த்து செய்வேன். நான் நான் அதுதான் எனக்கு என்னுடைய முன்னோர்கள் கற்றுத் தந்திருக்கிற பாரம்பரியம். பிறகு அந்த அறிவோ ஞானமோ அல்லது அதை கடைபிடிக்கிற விருப்பமோ அவர்களுக்கு இல்லை. எனவே இது போன்ற எதிர்மறை கேள்விகளை அவர் முன்வைக்கிறார்.
நீங்க வந்து பீட்டா ஒழிக்கணும் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து புதுசா உங்க லெட்டர் பேர்ல வந்து ப்ளூ கிராஸ் ஒழிக்கணும்னு போட்டிருக்கீங்க, என்ன காரணம்?
ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். பீட்டா வழக்கு போட்டதுனால பீட்டா தெரிஞ்சிச்சே தவிர வழக்குல சம்பந்தப்பட்ட ஆள் பீட்டா. ஆனால் அவர்களுடைய கொள்கை என்ன? அதே தான் ப்ளூ கிராஸ் கொள்கை. அதை பல கட்டங்கள் இதுக்கு முன்னாடி நாங்க சந்திச்சிருக்கிறோம். ப்ளூ கிராஸ் எப்படி எல்லாம் இந்த அனிமல் விவகாரங்கள்ல விலங்குகள் விஷயத்துல நடந்திருக்கிறாங்க, பல இடங்கள்ல விலங்க காப்பாத்துற காப்பாத்துற இப்படி கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க, எப்படி கசாப்பு கடைக்காரர்கள்ல இருந்து வேறு பல பொதுவான விவசாயிகளிடமிருந்து மாட்டுகளை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க என்பதையெல்லாம் கண்ட காரணத்தினால் அதை மக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பீட்டாவோடும் ப்ளூ கிராஸையும் சேர்த்து நாங்கள் புரிய வைத்திருக்கிறோம்.
அப்ப உங்களுக்கு ஒட்டகம் இருக்கும்போது இதே மாதிரி தடை வந்தா நீங்க என்ன செய்வீங்க?
இதற்கே இவ்வளவு தூரம் நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்றால் எங்களுடைய நேரடி பிரச்சனைக்கு ஒருத்தர் தலையிட்டார்னு சொன்னா இன்னும் வீரியமாக தான் கலவரம். இது யதார்த்த உண்மைதானே, சாதாரணமான ஒரு செய்தி தானே.
ஆன்லைன் பிஏ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.